பூச்சோங் புத்ரா ஹைட்ஸ் நிலத்தடி எரிவாயு குழாய் வெடிப்புக்கு மண்ணுக்குள் ஏற்பட்ட நகர்வே காரணமாகும். மாறாக மண்ணின் மேற்பரப்பில் நிகழ்ந்த செயல்பாடுகள் அல்ல. DOSH எனப்படும் வேலையிட பாதுகாப்பு மற்றும் சுகாதாரத்துறையின் பெட்ரோலியம் பாதுகாப்பு பிரிவின் இயக்குனர் உஸ்டின் சே அமாட் அதனை உறுதிப்படுத்தினார். ஏப்ரல் ஒன்று சம்பவத்தின் போது குழாயின் தரைப்பகுதி மென்மையாகவும் ஈரமாகவும் இருந்தது அடையாளம் காணப்பட்டதாக அவர் தெரிவித்தார். பயன்படுத்தப்பட்ட எரிவாயு குழாய் நிர்ணயிக்கப்பட்ட தொழில்நுட்ப அம்சங்களை பூர்த்தி செய்திருந்ததும் தொழில்நுட்ப விசாரணையில் கண்டறியப்பட்டது. ஆக குழாயின் எடை மற்றும் அழுத்தத்தை தாங்கும் அளவுக்கு குழாயின் அடியில் உள்ள மண் போதுமானதாக இல்லாததால் அது நிலையற்றதாகி கசிந்து இறுதியில் வெடித்தது என்றார் அவர். மூன்று மாத முழுமையான ஆய்வில் இது கண்டறியப்பட்டதாக நேற்று ஷாலாமில் நடைபெற்ற கூட்டு செய்தியாளர் சந்திப்பில் அவர் கூறினார். அவ்வெடிப்பு சம்பவத்துக்கு நாச வேலையோ அலட்சிய போக்கோ காரணமல்ல என போலீஸ் விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. ஹரிராயா சமயத்தில் ஏற்பட்ட அந்த எரிவாயு குழாய் வெடிப்பில் முப்பது மீட்டர் உயரத்தில் வானில் தீப்பிழம்புகள் ஏற்பட்டு சுற்றுப்பகுதிகளில் வெப்பநிலை ஆயிரம் செல்சியஸ் பாகை வரை எட்டியது. நூற்று ஐம்பது பேர் வரை காயம் ஏற்பட்டு சிகிச்சை பெற்றனர். ஆனால் உயிரிழப்பு ஏற்படவில்லை. எண்பத்தோரு வீடுகள் முழு சேதமடைந்ததும் குறிப்பிடத்தக்கது.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டத்தின் உச்சத்தை தான் கொடுப்பாங்க. சீரீஸ் ஆஃப் ஷாப்பிங் எக்ஸ்போவில் அடுத்து வர்றது சூபாங் ஜெயா. கெட் ரெடி. ரெண்டுல இருந்து ஆறு ஜூலை வரைக்கும் ஏயான் பிக் சுபாங் ஜெயா ஸ்லாங்கோர்ல நூறு விதமான ஃபுட் இருக்கு. ஃபுட் ஃபெஸ்டிவல்ல குளு குளு ஏசில லஞ்ச் டின்னரை இங்கே ஃபைண்ட் அண்ட் பண்ணலாம். லட்சக்கணக்கான saris, kurta, kurtis, lehenga, wedding collections, home deco, divine items இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். The best part is eighty percent வரை discount. Get ready for mega shopping expo.
Kuala Lumpur சிகாம்போட்டில் நேற்று காலை ஒரு தேரஸ் வீட்டில் போலீஸ் நடத்திய சோதனையில் நூற்றுக்கணக்கான போலீஸ் சுடும் ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டன. வால்தர் பி நைன்டி நைன் ரக கைத்துப்பாக்கி, rifle M four, carbine, Colt A R fifteen உள்ளிட்டவையும் அவற்றில் அடங்கும். இது தவிர்த்து rifle Heckler, Koch M P five துப்பாக்கிகள், C Z, Glock seventeen, Sand Viper, Browning கைத்துப்பாக்கிகளும் பறிமுதல் செய்யப்பட்டன. சமூக ஊடகங்களில் வெளிப்படையாக அவை விற்கப்படுவது விசாரணையில் கண்டறியப்பட்டதாக புக்கிட் அமான் போலீஸ் கூறியது. கைப்பற்றப்பட்ட சுடும் ஆயுதங்களின் உண்மை சந்தை மதிப்பு தற்போது ஆராயப்பட்டு வருகிறது. போலீஸ் சுடும் ஆயுதங்கள் குற்ற செயல்களுக்கு பயன்படுத்தப்படுவதை தவிர்க்க சோதனை நடவடிக்கைகள் தொடர்ந்து தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. இதையடுத்து அவ்வீட்டின் பாதுகாவலர்களாக செயல்பட்டு வந்த ஒரு பெண் உட்பட முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து வயதிலான மூன்று வெளிநாட்டவர்கள் கைதாகினர். சுடும் ஆயுதங்கள் மற்றும் குடிநுழைவுத்துறை சட்டத்தின் கீழ் அவர்கள் விசாரிக்கப்படுகின்றனர். போலீஸ் சுடும் ஆயுதங்களை வைத்திருப்போர் சட்ட நடவடிக்கைகளில் இருந்து தப்ப வேண்டும் என்றால் அவற்றை அழித்து விடுமாறும் போலீஸ் அறிவுறுத்தியது.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, நூற்றி எட்டு இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
பாலியல் தொல்லை தொடர்பில் கடந்த ஆண்டு நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்ட யுஐடிஎம் முன்னாள் விரிவுரையாளர் ஒருவர் மீண்டும் அதே போன்றதொரு புகாரில் சிக்கியுள்ளார். இம்முறை நெகிரி செம்பிலான் நீலாயில் உள்ள தனியார் கல்லூரி மாணவியிடம் தவறாக நடந்து கொண்டதாக ஐம்பத்தி இரண்டு வயது அவ்வாடவர் குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். இருபத்தோரு வயது கல்லூரி மாணவியிடம் பாலியல் ரீதியாக பேசியதாக மே இருபத்தோராம் தேதி சிரம்பான் செஷன்ஸ் நீதிமன்றத்தில் அவர் நிறுத்தப்பட்டார். குற்றம் நிரூபிக்கப்பட்டால் பத்து ஆண்டுகள் வரை சிறை, அபராதம், பிரம்படி ஆகியவற்றில் குறைந்தது இரண்டு தண்டனைகளை விதிக்க வகை செய்யும் குற்றவியல் சட்டத்தின் முன்னூற்று ஐம்பத்து நான்காவது சட்டத்தின் கீழ் அந்நபர் குற்றச்சாட்டை எதிர்நோக்கியுள்ளார். குற்றச்சாட்டை மறுத்தவருக்கு வழக்கு அடுத்த செவிமடுப்புக்கு வரும் வரை மூவாயிரம் ரிங்கேட் தொகையில் நீதிபதி ஜாமீன் வழங்கினார். படிப்பு சம்பந்தமாக பேச வேண்டும் என கூறி ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி விரிவுரையாளரின் அலுவலகத்திற்கு தாம் அழைக்கப்பட்டதாக புகார்தார பெண் சமூக ஊடகத்தில் குமுறிய போது இச்சம்பவம் வெளிச்சத்துக்கு வந்தது. படிப்பை பற்றி பேசாமல் பாலியல் உறவு தொடர்பாக பேசியதோடு அநாகரிகமான படங்களை மடிக்கணினியில் டைப் செய்து தேடுமாறும் அவ்வாடவர் அப்பெண்ணிடம் கூறியுள்ளார். இதனால் பயந்து போன அப்பெண் உடனடியாக தனது தோழிக்கு அழைத்து கூறி கல்லூரி நிர்வாகத்திடமும் பின்னர் போலீசிலும் புகார் செய்தார். இவர் ஏற்கனவே யுஐடிஎம் நிர்வாகத்தால் பணியில் இருந்து நீக்கப்பட்டவர் ஆவார். கடந்த ஆண்டு தொடரப்பட்ட வழக்கும் இன்னும் விசாரணையில் உள்ளது.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award-winning, best preschool chain in the town. Welcome to our preschool, where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. w w w dot sunshine kids dot com dot my.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
பினாங்கு பயாலபாஸ் ஜலான் புகேட் கம்பீரில் உள்ள ஓர் அடுக்குமாடி வீட்டில் பெண்ணும் குழந்தையும் நேற்றிரவு இறந்து கிடக்க கண்டெடுக்கப்பட்டனர். வீட்டினுள் இருந்து ஒருவித துர்நாற்றம் வீசியதால் சந்தேகமடைந்த பக்கத்து வீட்டுக்காரர் போலீசுக்கு தகவல் கொடுத்தார். சம்பவ இடம் விரைந்த போலீஸ் மற்றும் தீயணைப்பு மீட்பு படை கதவை உடைத்து பார்த்தபோது வரவேற்பறையில் அழுகிய நிலையில் உடல்கள் கிடந்தன. அடையாள ஆவணங்களை பரிசோதித்ததில் இறந்தவர்கள் முறையே நாற்பது வயது தாயும் இரண்டு வயது மகளும் என உறுதிப்படுத்தப்பட்டதாக திமூர் லாவூட் போலீஸ் கூறியது. சவ பரிசோதனை அறிக்கை கிடைக்கப்பெறும் வரை அச்சம்பவம் திடீர் மரணமாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது.
பினாங்கில உங்களுக்காக ஒன்பதுல இருந்து பதிமூன்று ஜூலை வரைக்கும் நூறுக்கும் அதிகமான most favourite and delicious food festival நடத்துறோம். வரீங்களா? லஞ்ச், டின்னர் அங்கேயே ஃபைன் டைன் பண்ணலாம். குனாஃபா, பானிபூரி, பிரியாணி, சீஸ் நாச்சோஸ், ரகம் ரகமாய் உணவுகள், wedding collections, saree collections, ladies boutique and designer collection, லட்சக்கணக்கான ஐட்டம்ஸ் கொட்டி கிடக்குது. The best part is eighty percent வரை டிஸ்கவுண்ட். நம்ம கலர்ஸ் ஆஃப் இந்தியா தான் கொண்டு வராங்க. Northern International Indian Expo, Aeon Big, Seberang Jaya, பினாங்கில.
கடந்த ஞாயிற்றுக்கிழமை துர்க்கி வனப்பகுதியில் காட்டுத்தீ வேகமாக பரவி வருவதால் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களை தீயணைப்பு வீரர்கள் வெற்றிகரமாக வெளியேற்றி தற்காலிக பாதுகாப்பான பகுதிகளுக்கு மாற்றியுள்ளனர் என்று உள்ளூர் பேரிடர் நிறுவனம் அறிவித்துள்ளது. காட்டுத்தீயால் ஏற்பட்ட புகையினாலும் மற்றும் பிற பிரச்சனைகளாலும் எழுபத்து ஒன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. இந்த தீயில் இருந்து தங்களை தற்காத்து பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டாலும் பலத்த காற்றினால் தீயை கட்டுப்படுத்துவதில் சவால்களை எதிர்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் பெட்ரோலை பயன்படுத்தி காட்டுத்தீயை ஏற்படுத்தியதாக நம்பப்படும் சந்தேக நபர் ஒருவரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். துர்க்கியில் அடிக்கடி ஏற்பட்டு வரும் இத்தகைய பிரச்சனைகளை களையும் நடவடிக்கையில் சம்பந்தப்பட்ட தரப்பினர்கள் ஈடுபட வேண்டும் என்று நிபுணர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இந்தியாவின் குஜராத் மாநிலத்தில் நடைபெற்ற சமய ஊர்வலத்தில் பங்கேற்ற யானைகள் திடீரென மிரண்டு பக்தர்களை தாக்கியதால் அவ்விடமே கலவரமானது. வெள்ளிக்கிழமை நிகழ்ந்த இச்சம்பவத்தில் வாத்திய இசை சத்தம் மற்றும் பக்தர்களின் கூச்சல்களால் முதலில் ஓர் ஆண் யானை மிரண்டு கூட்டத்தை மோதியது. இதனால் மேலும் இரு யானைகள் பதற்றமடைந்து கூட்டத்தை நோக்கி ஓடியதால் நிலைமை கட்டுப்பாட்டை மீறியது. இதில் ஒரு பெண் போலீஸ்காரர் உள்ளிட்ட இருவர் காயமடைந்தனர். யானைகளை ஆசுவாசப்படுத்த உடனடியாக வனவிலங்குத்துறை வரவழைக்கப்பட்டது. அச்சம்பவம் குறித்து விசாரணை தொடங்கியுள்ள நிலையில் இதுபோன்ற ஊர்வலங்களில் பாதுகாப்பு அம்சங்களை மேம்படுத்தவும் பரிசீலிக்கப்பட்டு வருகிறது.